சரி, ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்திலிருந்து ரஜீவன். நான் வந்து இப்போ முள்ளிவாய்க்காலுக்கு போகிறதுக்கு தயாராகி கொண்டிருந்தேன். நான் எதுக்குன்னு சொன்னால், கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னதாக பத்தம்ச கோரிக்கைகளை வைத்து முன்னாள் போராளி ஒருவர் உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்ற தகவல் நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். ஆனால் இப்பொழுது அந்த உண்ணாநிலை போராட்டம் வந்து கைவிடப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தகவல் எனக்கு முள்ளிவாய்க்காலில் இருந்து கிடைக்கப்பட்டது. அதுக்குரிய காரணத்தை அவரிடம் கேட்டிருந்தேன் நான். அதே சமயத்தில் எனக்கு தெரியப்படுத்தின யூடியூப் நண்பர் வந்து ஒரு சில வீடியோ ஃபுட்டேஜையும் அனுப்பியிருக்கிறார். அதை நான் இதோடு சேர்த்து இணைத்திருக்கிறேன். எப்படி என்று சொன்னால், அவர் வந்து கடிதம் ஒன்றை எழுதி மக்கள்கிட்ட வந்து கொடுத்துட்டு அவர் ஆம்புலன்ஸில் வந்து ஏறி போகிறார். அந்த ஃபுட்டேஜ் தான் அதில் வந்து இருக்குது. இதில் இன்னும் ஒரு கருத்து, முன்னுக்கு பின் முரணான இன்னும் ஒரு கருத்து இருக்கிறது. அதாவது ஏற்கனவே வந்து அந்த பத்தம்ச கோரிக்கைகள்லேயே முரண்பட்ட கருத்துகள் இந்த ஊடகங்களில் வந்து வந்திருந்தது. இப்பொழுது இறுதியாக ஒரு கருத்து ஒன்று, அதனுடைய உண்மைத்தன்மை தெரியவில்லை. எப்படின்னு சொன்னால், இந்த உண்ணாவிரத போராட்டமே ஒரு நாடகம் என்றும், அவர் வெளிநாடு ஒன்றில் போய் தஞ்சம் போகிறதுக்காக அந்த வீடியோக்கள் ஃபுட்டேஜுகளை அவர் சேகரிப்பதற்காக செய்த நாடகம் என்று சொல்லியும் ஒரு சில தகவல்கள் வந்து இந்த ஊடகங்களில் வந்து போகுது. அதைத்தான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். இதனுடைய உண்மைத்தன்மை வந்து எனக்கு தெரியவில்லை. ஆனால் எது எப்படியா இருந்தாலும் கடந்த மூன்று நாட்களாக பத்தம்ச கோரிக்கைகளை வைத்து உண்ணாவிரதம் நடந்தது. இப்பொழுது அந்த உண்ணாவிரதம் கைவிடப்பட்டிருக்கிறது.
பின்னுக்கு வாங்க.
உதயன் இதயம் பையன் உள்ள உதயன்.
கொஞ்சம் எல்லாரும் இங்கே சைட் பண்ணீங்கன்னா.
மகளையும் இதில் ஏற்றுங்களேன். மகளையும் மகள் காரியம் ஏற்றுங்களேன்.
ரெண்டு பேரும்.
அப்போ அவள் Tamil மொழியோ அவளை
இல்லை இல்லை, சரி.